ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
வியாச முனிவரே, இனி சிவலிங்க மூர்த்திகளில் இருக்க வகைகளையும் பூஜை விதிகளையும் அதனால் அடையக்கூடியதையும் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க. சுயம்புலிங்கம், பானலிங்கம், ஜோதிர்லிங்கம்னு 3 வகையான பலன் தரக்கூடிய மூர்த்திகள் இருக்கு. இந்த வகையான லிங்கங்கள் தான் கும்பிடத்தக்கது. பரிசுத்தமான மனசோட தினசரி நியமங்களை முடிச்சுட்டு பக்தியோட ஆச்சாரத்தோட மிதமான உணவை சாப்பிட்டு எல்லா பிராணிகள் கிட்டையும் கருணையோடு இருந்து மௌன விரதம் இருந்து தரையில் படுத்து புலன் இன்பங்களை விட்டு பெரியவங்க கிட்ட பூஜை எப்படி செய்யணும்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பிரதட்சணம், நமஸ்காரம், ஜபம், தியானம், யோகம் முதலானதால சிவபெருமான பூஜை செய்யணும். எல்லாத்துக்கும் பக்தி தான் காரணம். மகேஸ்வரரை பக்தினால தான் அடையலாம். யாராக இருந்தாலும் பக்தியோடையும் ஸ்ரத்தையோடையும் தினமும் எல்லாத்துக்குள்ளேயும் மறைஞ்சிருக்கிற பரமசிவனை தியானம் செஞ்சால் எல்லா சித்திகளையும் அடையலாம். உலகம் முழுசும் சிவஸ்வரூபம்னு உணர்ந்து தியானம் செய்கிறவங்க 6 மாத காலத்தில் யோகி ஆவாங்க. சிவபெருமான் கிட்ட மனசை செலுத்தி தியானம் ஜபம் செஞ்சவங்க ஜீவன் முக்தன் ஆவாங்க. இனி மந்திர பலன்களை சொல்கிறேன். கங்கை, நர்மதை முதலான நதிகள், பார்க்கடல் முதலான சமுத்திரங்கள், மகேந்திரமலை முதலான மலைகள், சிவன் கோயில்கள் மாதிரியான பரிசுத்தமான இடங்கள், மேற்கு திசை பார்த்து இருக்க சுயம்பு லிங்கம் இருக்க இடங்கள், இதை காரா பசுவோட சாணத்தினால சுத்தம் செஞ்சு அந்த இடத்துல சிவபெருமான பஞ்ச கவ்யங்களால் சத்யோஜாத மந்திரம் சொல்லி அபிஷேகம் செஞ்சு, வாமதேவ மந்திரம் சொல்லி பிரதிஷ்டை செஞ்சு, தத்புருஷ மந்திரம் சொல்லி பஞ்சாமிர்தத்தினாலையும் சுத்தமான தண்ணினாலையும் அபிஷேகம் செஞ்சு, ஈசான மந்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யணும். சுயம்புலிங்கம்னாலும் பானலிங்கம்னாலும் தேவர்கள் அசுரர்களால் பிரதிஷ்டை செஞ்சதுனாலும் பார்க்க அவ்வளோ லட்சணமாக இல்லைனாலும் உடஞ்சிருந்தாலும் அசைவு இருந்தாலும் அது சித்திகளையெல்லாம் கொடுக்கக்கூடியதுன்னு நம்பி பூஜை செய்யணும். அதை சாதாரணமாக நினைச்சிடக்கூடாது. இப்படி சிவலிங்க பெருமான 6 மாதம் அர்ச்சனை செஞ்சவங்க சர்வ சித்தியையும் அடைவாங்க. ஈசான மந்திரத்தை இடுப்பளவு தண்ணியில் நின்று 8000 தடவை ஜெபிச்சவங்க ஈசான பார்வையை அடைவாங்க. சிவ பூஜா அக்ஷரத்தை 8000 தடவை ஜபம் செஞ்சு சிவபெருமான தன் இதயத்தில் பிராணாயாமம் முதலானதால் தியானம் செய்கிறவங்களுக்கு எல்லா துன்பமும் போயிடும், பயம் இல்லாமல் இருப்பாங்க. மலை உச்சியிலிருந்து இதை ஜபிக்கிறவங்க இந்த உடம்போட சிவபெருமான தரிசனம் செய்வாங்க. சாப்பிடக்கூடாத சாப்பாட்டை சாப்பிட்றதுனாலையும், குடிக்கக்கூடாததை குடிக்கிறதுனாலையும், பகலில் தூங்குறதுனாலையும், கனவுல தன் வீரியத்தை வெளியேற்றுறதாலையும், பிராமணர்களை, பசுமாட்டை, தேவர்களை, பதிவிரதையை நிந்திக்கிறதுனாலையும், தர்ம சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டதுக்கு எதிராக நடக்கிறதுனாலையும் ஏற்படுற பாவங்கள் எல்லாம் ஈசான மந்திரம் ஜெபிச்சா சாம்பல் ஆயிடும்.
இதுவரை பஞ்ச பிரம்மத்தை பற்றி சொன்னேன். இனி சிவபக்தர்களோட மேன்மையை முந்தி ஒரு சமயம் பரமசிவன் பார்வதிக்கு சொன்னதை அப்படியே சொல்கிறேன். வியாசமுனிவரே, தூய்மையான பக்தி ஸ்ரத்தையோட சிவபெருமானை இடைவிடாமல் அர்ச்சனை செஞ்சோம், தியானம் செஞ்சோம், யோகம் செஞ்சோம் காலம் கழிக்கிறவங்கள சிவபெருமானாவே பாவிக்கணும். தவம் செய்யாதவங்க ஒரு காலம் சிவலோகத்தை அடையிறதில்லை. தவத்தால தான் தேவர்கள் தங்களோட உயர் பதவிகளை அடைஞ்சு வாழ்றாங்க. முனிவர்கள் தவத்தால பிரம்மானந்தத்தை அடையிறாங்க. இதை சத்தியம்னு நம்பணும். தன்னால் அடைய முடியாத ஒன்னொன்னையும் தவத்தால் அடையலாம். ஆனால் தவம் கஷ்டமானது. அந்த தவத்தை மும்மூர்த்திகளும் இன்னமும் கடைபிடிக்கிறாங்க. சிவபெருமான என்ன நினைச்சு பூஜை செய்கிறாங்களோ அவங்க அந்த பலனை அடையிறது சத்தியம். அந்த தவம் சாத்வீகம், ராஜசம், தாமசம்னு 3 வகைப்படும். தேவர்களை தேவ பதவியை அடைய செஞ்சதும் முனிவர்கள் செய்கிறதும் சாத்வீகமான தவம். உலகத்தில் இருக்கிறவங்க பலவிதமான எதிர்பார்ப்புகளோடு செய்கிற தவம் ராஜச தவம். அசுரர்கள், ராட்சசர்கள் முதலானவங்க உடலை வருத்தி பிடிவாதத்தோடு செய்கிற தவம் தாமசம். சாத்வீகம்தான் சிறந்தது. அது ஜபம், தியானம் முதலானதால் பக்தியோட தேவர்களையும் சிவபெருமானையும் பூஜை செய்யறதாகும். அப்படி சாத்வீக தவம் செய்கிறவங்க இந்த உலகத்தில் எல்லா சுகங்களையும் அனுபவித்து பரலோகத்தில் மோட்சத்தையும் அடைவாங்க.